சென்னையில் வாடகை வீட்டில் குடியிருந்த வயதான பெண்மணியை கோணி மூட்டையில் கட்டி தூக்கி எறிந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. சென்னை பூந்தமல்லி காவல் நிலையத்திற்குட்பட்ட காட்டுப்பாக்கம் துளசி தெருவில் அமைந்துள்ள வாடகை வீட்டில் தனது 2 மகன்களுடன் கடந்த 10 வருடமாக வசித்து வருகிறார் வள்ளியம்மாள். இந்நிலையில் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு வீட்டின் உரிமையாளர் நீலகண்டன் மரணம் அடைந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அவரது மகளான மணிமேகலை என்பவரிடம் மாதா மாதம் வாடகை செலுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு நான் தான் நீலகண்டன் மனைவி ராஜாத்தி என்ற பெண்மணி 6 அடியாட்களுடன் சேர்ந்து வந்து நீங்கள் உடனே வீட்டை காலி செய்யுங்கள் என்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த கொலை மிரட்டலுக்கு பயந்து பூந்தமல்லி காவல் நிலையத்தில் அவரது இளைய மகனான ராஜேஷ்குமார் புகார் அளித்துள்ளார். இது சம்பந்தமாக விசாரித்த எஸ்ஐ ஆனந்த்குமார் என்பவர் நீங்கள் வீட்டை காலி செய்யுங்கள், 3 மாதம் கால அவகாசம் தருகிறோம் என்று கூறியுள்ளார். இதனை ஒப்புக்கொண்ட ராஜேஷ்குமார் வீடு திரும்பிய நிலையில் மறுநாள் காலை எஸ்ஐ ஆனந்த்குமார் ராஜேஷ்குமார் இல்லத்திற்கு வந்து உன்னை ஆய்வாளர் அழைத்து வர சொன்னார் என்று காவல் நிலையம் அழைத்து சென்று பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்ததாக கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக அவரது குடும்பத்தினருக்கும் காவல் நிலையத்திலிருந்து எந்தவித தகவலும் கொடுக்கப்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. சிறையில் அடைத்த மறுநாள் எஸ்ஐ ஆனந்த்குமார் தலைமையில் 6 பேர் கொண்ட கும்பல் வீட்டிற்கு சென்று வள்ளியம்மாள் என்ற வயதான பெண்மணியை வாயில் துணி வைத்து கட்டி கோணிப்பையில் கட்டி அடித்து முதல் மாடியிலிருந்து கீழே தூக்கி வீசப்பட்டுள்ளதாக தெரிகிறது. பின்னர் வீட்டில் உள்ள துணி, அவரது நகைகள், பாத்திரம், கேமராக்கள், பணம் மற்றும் மாற்று துணி கூட வைக்காமல் அனைத்து பொருட்களையும் ஒரு குட்டி யானை மூலம் ஏற்றி சென்றுள்ளனர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இதனை பார்த்து அவரது மூத்த மகனுக்கு தகவல் தெரிவிக்க அவர் வந்து கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு காவல் நிலையத்தில் மீண்டும் புகார் அளித்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட பூந்தமல்லி காவல் நிலையம் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை என தெரிகிறது. இந்நிலையில் கடந்த 2 மாத காலம் மாற்று துணிக்கு கூட வழியில்லாமல் இருக்க இடமில்லாமல் வயதான பெண்மணி மற்றும் அவரது 2 மகன்கள் ரோட்டோரத்தில் படுத்து தூங்கும் அவல நிலையில் உள்ளனர். அதனைத் தொடர்ந்து மீண்டும் நியாயம் வேண்டி கோரி ஆவடி காவல் ஆணையரகம் மக்கள் குறைதீர்ப்பு முகாமில் நேற்று 9/7/2025 கலந்து கொண்டு எனது பொருட்களை மீட்டுத் தரவும் என்னை கொலைவெறி தாக்குதலுக்கு அடித்த காவல் துணை ஆய்வாளர் ஆனந்த்குமார் தலைமையில் செயல்பட்ட 6 நபர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருமாறும் எனக்கும் எனது மகனுக்கும் வாழ்வாதாரம் இல்லாமல் தவித்து வருகிறோம், அதற்கு தக்க நடவடிக்கை வேண்டும் என்று புகார் அளித்துள்ளனர். மக்களை பாதுகாக்க வேண்டிய காவலர்கள் இதுபோன்ற சம்பவங்களுக்கு துணை போவது பெரும் அதிர்ச்சியை உள்ளாக்கியுள்ளது.
வணக்கம் சார், என் பேர் ராஜேஷ்குமார். 10 வருஷமாக ஒரு வீட்டில் குடியிருக்கோம். ஹவுஸ் ஓனர் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி டெத் ஆகிட்டார். அவங்க பொண்ணுக்கிட்ட நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். அவங்க பொண்ணுக்கிட்ட தான் வாடகை கட்டிக்கிட்டு வந்துட்டுருக்கோம். இல்லீகல் பர்சன் யாருன்னு தெரியல. அவங்க வந்து இப்போ ஒரு 2-3 மாதமாக ரொம்ப அம்மாவை எங்களை எல்லாமே கஷ்டப்படுத்துனாங்க. அது நடவடிக்கையாக நாங்கள் பூந்தமல்லி ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். எதுவுமே ஆக்ஷன் எடுக்கலை. ஒரு அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் மூவ் பண்ணுறப்ப ஒரு 2-3 நாளில் என்னை ரிமாண்ட் பண்ணாங்க. என் அம்மாவை என்னை ரிமாண்ட் பண்ணிவிட்டு என் அம்மாவை அடிச்சிருக்காங்க. அடிச்சுட்டு 6 பேர் சேர்ந்து அடித்து அவங்கள கஷ்டப்படுத்தி கோணி மூட்டையிலெல்லாம் கட்டி வாயிலெல்லாம் பேண்டேஜெல்லாம் ஒட்டியிருக்காங்க. இதெல்லாம் போலீஸ் இன்னும் பக்கத்துலேயே ஆனந்தகுமார் என்ற எஸ்ஐ ஒருத்தர் நின்று பார்த்து இருந்திருக்காரு. இதுக்கெல்லாம் அவதூறான ஒரு விஷயத்துக்கு அவர் ஏன் இவ்வளோ பாவ செயல்பட்டார் எனக்கு தெரியல. எங்கள் பொருள், எங்கள் வாழ்வாதாரம் எல்லாமே, என் கேமரா, எங்கள் நகை, எங்கள் கேஸு, எங்கள் துணிமணி எல்லாமே கொண்டு போய் வச்சுருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு பதிலுமே கிடையாது. அவங்க போலீஸ்கிட்ட போனாலும் எந்த ஒரு விஷயமும் கோர்ட்டில் பார்த்துக்குங்கன்ற மாதிரி திமிராக தான் பேசுகிறாங்க. எங்கே போய் சொன்னாலும் நாங்கள் தான் ஆக்ஷன் எடுக்கணும், எந்த ஒரு ஆஃபீஸில் போனாலும் நாங்கள் தான் பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி மிரட்டுறாங்க. இதுவரையும் எங்களுக்கு எந்த பதிலுமே கிடைக்கல. எதுக்காக இந்த ஒரு செயல் நடக்குது எனக்கு தெரியல சார்.
உங்களை எதுக்கு ரிமாண்ட் பண்ணாங்க? என்ன கேஸ்? என்ன நீங்கள் என்ன பண்ணீங்க?
சார், நான் எதுவுமே பெருசாக எதுவுமே பண்ணல. கேட்டை அம்மாவை அடிச்சிருக்காங்கன்ற ஒரு கோவத்தில் கேட் ஓப்பன் பண்ணேன். அது தவிர எனக்கு எந்த ஒரு தவறுமே இல்லை சார். இதை வச்சு அவங்க காலையில் நான் ஷிஃப்ட்டு முடிச்சுட்டு போகிறேன். 6:30 மணிக்கு என்னை கூப்பிட்டு போனாங்க. பேசணும் தான் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு, பேசணுன்னு தான் கூப்பிட்டு போனாங்க. அதை அப்படியே உட்கார வச்சு என்னை விசாரித்தாங்க. எங்கடா வேலை செய்கிறேன்ட்டு கேட்டாங்க. நான் மீடியாவில் வேலை செய்கிறேன்ற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் கீழே உட்கார்றா, மீடியானா பெரிய மயிராடான்ட்டு ஆனந்தகுமார் எஸ்ஐ தான் சொன்னார். அதுக்கப்புறம் நான் என்னை ரிமாண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அன்றைக்கி ஈவினிங்கே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு வீட்டில் தகவல் சொல்லுங்கள் சார்னு சொன்னேன். எதுவுமே சொல்லலை. வீட்லேயும் 4 நாளுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்லேயே தகவல் தெரிவித்தாங்க.
இப்போ இங்கே என்ன புகார் கொடுத்துருக்கீங்களா? புகார் பெற்றுக்கொண்டு என்ன சொல்லியிருக்காங்க?
புகார் கொடுத்துருக்கோம் சார். இதுக்கப்புறம் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு தெரியல. இப்போ தான் நாங்கள் வந்து கொடுக்குறோம். இவங்களும் ஒரு சரியான நடவடிக்கை எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
Okay okay.
உங்க அம்மா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
அதுக்கப்புறம் வந்து அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ஏஆர் காப்பி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்த நடவடிக்கை எடுக்கலையா?
இல்லை சார், கொடுத்த தூக்கி போட்டாங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க போலீஸ் ஸ்டேஷனில்.
நீங்கள் சொல்லுங்கம்மா.
என்னை அடிச்சு தேவை சுற்றி அந்த எஸ்ஐ சார் கீழே தான் இருந்தார். கீழே இந்த மேலே ஓடியாடுறேன், அப்படியே அடிச்சு கீ தள்ளிட்டாங்க. கீ தள்ளிட்டு நேரம் இல்லாத வீந்துட்டேன். வீந்துட்டு தேவை சுற்றி கோணில் கட்டி கீழே போட்டாங்க.
கோணியில் கட்டி எங்கே போட்டாங்க?
கீழே எத்தாந்து போட்டாங்க. கீழே போட்டு பூட்டிட்டாங்க.
கோணி மூட்டையில் உங்களை போட்டாங்களா?
அப்புறம் அந்த பக்காக்கு வந்ததை என்னை அவுத்து விட்டாங்க. கேஎம்சியில் இருந்தால் ஒரு மாதம்
அதுக்கப்புறம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
கொடுத்தா இடக்கலையே. இன்னும் எங்கே போய் பார்க்கணுமோ பாருங்க, கோரட்டில் பார்த்துங்க, எங்கே பார்த்துங்க. நான் 2 மாதம் ஆளிறேன், கோயம்பேட்டில் போய் படுக்கிறேன், அங்கங்கே வேலை செய்கிறத படுக்கிறேன். நான் ரொம்ப அவசரப்படுறேன் சார். நான்
இப்போ உங்கள் துணிமணி, உங்கள் பாத்திரம் பண்டம் எல்லாம் போயிடுச்சு.
துணி கட்டின துணியெல்லாம் துணியோட இருக்கிறேன். எந்த சாமானும் இல்லை. கேமராவை ஏற்ற மாட்டாங்க, லென்ஸுங்களை ஏற்ற மாட்டாங்க, நகைங்க ஏற்ற மாட்டாங்க. எல்லாமே 14 கால் செவரும் ஏற்றுட்டாங்க. கீழே சிலிண்டருக்கு வச்சு இந்த 1.5 லட்சம் நான் வாடகை அட்வான்ஸ் கட்டணும்னு அதுவும் ஏற்றுட்டாங்க. என் நகையெல்லாம் கூட கம்பலெல்லாம் கூட பிடுங்கி மாட்டாங்க.
லோகோ கொஞ்சம் இறக்குங்க. அவர் காட்டுங்க.
நம்ம கொஞ்சம் லோகோ.